ஒரே நாளில் சீமானுடன் இணைந்த 85 உறவுகள்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கிறது தமிழ்நாட்டில். மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, பல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே 2024 இந்த எலெக்ஷனுக்கு பிறகு சீமான் அவர்கள் அதிமுகவை வீழ்த்தி இரண்டாவது இடம் பிடிப்பாருங்கிற அளவுக்கு பேசியிருக்காங்க. அந்தளவுக்கு மக்களுடைய செல்வாக்கை சீமானும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் அவர்களுடைய செயல்பாடுகளும் காட்டுகிறது அப்படிங்கிறத அவர் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் இந்த சந்தோஷமான விஷயத்தோடு சேர்த்து சீமான் அவர்கள் முன்னெடுக்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, உறுப்பினர் சேர்க்கை முகாம். இதுதான் நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம வலு சேர்க்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம். அதை தொடர்ச்சியாக செய்யுங்கள் அப்படிங்கிறத ஒவ்வொரு இடங்களையும் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிகிட்டு இருந்தார். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தஞ்சை சட்டமன்ற தொகுதி மகளிர் பாசறை சார்பாக உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடந்துட்டு இருந்தது. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா காலை 8 மணியிலேருந்து உழவர் சந்தையில் அவங்க அதை தொடங்கியிருக்காங்க. அதற்கு சிறப்பு அழைப்பாளர் போல் அங்கே வந்து அவர்களுடன் பேசுவதற்காக, கொள்கையை எளிய மக்களுக்கு புரிய வைப்பதற்காக ஹுமாயூன் அவர்களும் அந்த இடத்துல இருந்திருந்தார். ஸோ இப்போ இவர்கள் எல்லாருமே அங்கே இருக்க பெண்கள் களத்தில், அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிறது கிடையாது, ஆணும் பெண்ணும் சமம், இதுதான் எங்களுடைய கோட்பாடு அப்படின்னு பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. அதற்கு ஏற்ற வண்ணம் இதை முழுக்க முழுக்க செயல்படுத்தி கொண்டது யார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறை தான். ஸோ அந்த மகளிர் பாசறை முன்னெடுத்த அந்த நிகழ்வில் தான் 85 உறவுகள் வந்து உறுப்பினர்களாக நாம் தமிழர் கட்சியில் இணைந்து கொண்டு இருக்காங்க. தொடர்ந்து களத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய பெண் புலிகளுடைய பாய்ச்சல் ரொம்ப வீரியமாக இருந்துட்டு வருது அப்படிங்கிறது இதன் மூலயமா நமக்கு தெரிய வருது. இன்னும் பல உறவுகள் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைவதற்காக காத்து கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு அந்தந்த இடத்துல நம்மால் முடிந்த அளவுக்கு உறுப்பினர் சேர்க்கை முகாம் ஒன்றை நம்ம போட்டாலே போதுமானது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.